தோல்வியில் துவண்டவர்கள் வெற்றிக்கு ஏங்குபவர்களுக்காக மிக முக்கியமான காணொளியாக இந்த காணொளி இருக்கும். உங்களுக்கு இந்த சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாழ்க்கையின் தோல்விகளை எதிர்கொள்ளும் உத்வேக கட்டுரை தான் இது. வாழ்க்கை என்பது வெற்றி தோல்விகளின் ஒரு கலவை. வெற்றி என்பது எவ்வளவு இன்பம் தருகிறதோ அதே அளவுக்கு தோல்விகள் சில சமயங்களில் நம்மை நிலைகுலையச் செய்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தோல்வியும் நிரந்தரமல்ல, அது ஒரு முடிவும் அல்ல. மாறாக ஒரு படி, ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தோல்வி ஒரு கற்றல் அனுபவம். தோல்வி என்பது ஒரு பயங்கரமான சம்பவம் அல்ல, அது ஒரு பாடசாலை போன்றது. நாம் செய்யும் தவறுகள், நமது பலவீனங்கள், நாம் எங்கே மேம்படுத்த வேண்டும் என்பதை தோல்விகள் நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு குழந்தை நடக்கும்போது தடுமாறி விழுவதை போலத்தான் தோல்வியும். ஒவ்வொரு முறையும் கீழே விழும்போது அந்த குழந்தை எப்படி சமநிலையை அடைவது என்று கற்றுக்கொள்கின்றதோ அதுபோல ஒவ்வொரு தோல்வியும் நாம் இன்னும் வலுவாக புத்திசாலித்தனமாகவும் ஆக ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. உண்மையில் பல பெரிய கண்டுபிடிப்புகளும் வெற்றிகளும் தொடர்ச்சியான தோல்விகளுக்கு பின்னரே சாத்தியமாகின. தாமஸ் எடிசன் ஆயிரக்கணக்கான முறை தோல்வியடைந்த பிறகே மின்விளக்கை கண்டுபிடித்தார். ஒவ்வொரு தோல்வியையும் அவர் வெற்றி பெறாத வழி என்று பார்த்தார். இதுதான் ஒரு நேர்மறையான மனநிலை. தோல்விகளை கடந்து செல்வது எப்படி? தோல்விகள் ஏற்படும் போது மனம் தளர்ந்து போவது இயல்புதான். ஆனால் அந்த நிலையிலிருந்து வெளிவர சில விஷயங்கள் உதவும். முதலில் மனப்பாங்கை மாற்றுங்கள். தோல்வியை ஒரு அழிவாக பார்க்காமல் ஒரு கற்றல் வாய்ப்பாக பாருங்கள். நான் இதை ஏன் கற்றுக்கொண்டேன் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். சிறு வெற்றிகளை நினைவுபடுத்துங்கள். இரண்டாவது, தோல்விகள் உங்களை துன்புறுத்தும் போது நீங்கள் இதற்கு முன்பு அடைந்த சிறு சிறு வெற்றிகளை நினைத்து பாருங்கள். இது உங்கள் தன்னம்பிக்கையை மீட்டெடுக்க உதவும். மூன்றாவது, தொடர் முயற்சி. தோல்வி வெற்றியின் முதல் படி என்பதை வெறும் பழமொழி அல்ல, அது ஒரு உண்மை. தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் தான் வெற்றிக்கு வழிவகுக்கும் ஒரு கதவாக இருக்கும். மேலும் ஒரு கதவு அடைக்கப்பட்டால் வேறொரு கதவு திறக்கும் என்ற நம்பிக்கையுடன் அடுத்த முயற்சியை தொடங்குங்கள். அடுத்ததாக பயத்தை போக்குங்கள். தோல்வியை கண்டு பயப்பட வேண்டாம். இந்த பயம்தான் நம்மை பல சமயங்களில் புதிய முயற்சிகளை தடை செய்ய பார்க்கின்றது.
தோல்வி என்பது ஒரு தற்காலிகமான தடை என்பதை நீங்கள் உணர்ந்தே ஆக வேண்டும். கேலி கிண்டல்கள் ஏளனங்களை தாங்கும் சக்தி. வெற்றி வரும்போது அனைவரும் பாராட்டுவார்கள். ஆனால் தோல்வி வரும்போது சில சமயங்களில் ஏளனங்களும் வரும். அவற்றை ஒரு வீரனாக தாங்கும் சக்தி நமக்கு இருக்க வேண்டும். வெற்றியும் தோல்வியும் வீரருக்கு அழகு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு அங்கம். தோல்விகள் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாகும். அவை நம்மை செதுக்கும், நம்மை பக்குவப்படுத்தும். தோல்விகளை கடந்து செல்லும் பொழுதுதான் நாம் மேலும் வலிமையாக மாறுகின்றோம், அனுபவசாலியாக மாறுகின்றோம், மேலும் உறுதியானவர்களாக மாறுகின்றோம், மேலும் அறிவு கூர்மையானவர்களாக மாறுகின்றோம். அஞ்சாமல் அவற்றை பாடங்களாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையுடன் உங்கள் இலக்கை நோக்கி பயணியுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய பாடத்தையும் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு, மேலும் வலிமையாக உயர ஒரு படிக்கட்டு. இந்த மனநிலையுடன் நீங்கள் எதிர்கொள்ளும் போது வெற்றியை அடைவது நிச்சயம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இதுபோன்று புதிய தலைப்புகளுடன் உங்களை இனிமேல் தமிழா செய்திகள் வந்து சேரும். மீண்டும் புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.